இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
பெரியவர்களை பார்த்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், இப்படி நடந்து கொள், இவ்வாறு செய், இன்னதை செய் என்றெல்லாம் அவர்கள் தங்கள் அனுபவத்திலிருந்து மிக உயர்ந்த படிப்பினைகளை நமக்கு எடுத்துச் சொல்லுவார்கள். அது நல்லது, இது நல்லது என்று அடுக்கிக் கொண்டே போன ஒரு அறநெறி சான்றோரை பார்த்து, சுவாமி, பலவற்றையும் நல்லது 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 என்கிறீர்களே, நீங்கள் நல்லது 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 என்று அடுக்கிய பலவற்றுள்ளும் மேலான நல்லது எது என்று ஒரு கேள்வியை ஒரு இளைஞன் கேட்டானாம். அது ஒன்றும் பெரிதில்லையப்பா, பல பேர் கூடியிருக்கிற அவையில், அதுவும் சான்றோர்கள் கூடியிருக்கிற அவையில் அவசரப்பட்டு நீ முந்திரிக்கொட்டை போல் ஒன்றை பேசாது இருக்கிற அடக்கம் இருக்கிறதே, அதுதான் நான் சொன்ன அத்தனை நல்லதுகளிலும் மேம்பட்ட நல்லது என்று அவர் சொன்னாராம். நன்று என்றவற்றுள்ளும் நன்றே என்ற அந்த அழகான தொடர் நம்முடைய நெஞ்சத்தடத்திலே இருக்கிறது. ஒரு நாள் காட்டில் ஒரு சபை கூடிற்று. சிங்கம்தான் அந்த காட்டுக்கு அரசராக இருக்கிறது. ஒற்றை கையை கட்டிக்கொண்டு முதலமைச்சராகிய யானை வந்து நின்று பணிவோடு வணங்கி, மகாபிரபு அழைத்தீர்களாமே என்று கேட்டதாம். ஆம், எனக்கு ஒரு சந்தேகம், அதை தீர்த்து வைக்கலாமா? கட்டாயம் தீர்த்து வைக்கிறேன் என்றதாம் யானை. எனக்கு என்ன சந்தேகம் தெரியுமா? காட்டில் வாழ்கிற விலங்கினங்களிலேயே அதிதீவிர புத்திசாலி யார் என்பதை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும். யானை கொஞ்சம் நாணத்தோடு தலை சாய்த்து கொண்டது. என்ன நாணம் என்று கேட்டது. அதிதீவிர புத்திசாலி என்றால் அது என்னவோ நாங்கள் தான், ஆனால் இந்த தந்திரம்னு என்று வந்தால் அதில் நரிகளுக்கு இணையான ஆற்றல் யாருக்கும் கிடையாது. அப்படியா? மகிழ்ந்து போனதாக இருக்கிற சிங்கம் பார்த்து கேட்டது, அது என்ன புத்திசாலித்தனம் வேறு தந்திரம் வேறோ என்று கேட்டவுடன், ஆம், தந்திரம் வேறுதான். எங்கே தந்திரத்தினுடைய திறமை எப்படிப்பட்டது, திண்மை எப்படிப்பட்டது எடுத்து காட்டுங்கள். உடனே கைதட்டிற்று. ஒரு நரியை பிடித்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள். யானை தன்னுடைய துதிக்கையினுடைய நுனியில் ஒரு எலியை பிடித்து தலைகீழாக வைத்துக்கொண்டு, நரியாரே, இதோ என்னுடைய துதிக்கையில் தொங்குகிறதே, இது என்ன? நரி அப்படியே சுற்றி பார்த்துவிட்டு யானை, சிங்கம், கரடி, புலி எல்லாத்தையும் பார்த்துட்டு பயந்து கொண்டே சொன்னது, இதை எலி என்று சொல்லுவார்கள் என்றதான். எலி என்று சொல்லுவார்கள்னு சொல்லத்துக்கு அவனை கூப்பிட்டேன், நீ என்ன சொல்லுகிறாய் சொல் என்று கேட்டதும், எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்கிறது, எங்கள் இனத்தாரோடு கலந்து கொண்டு வந்து நாளைக்கு சொல்லுகிறேன் என்றதாம் நரி. சரி, நாளைக்கு வா. மறுநாளும் இதே மாதிரி சபை கூடியது.
எலியை தலைகீழாக பிடித்து கொண்டு யானை கேட்டது, நரியாரே, உங்கள் இனத்தாரோடு கலந்து கொண்டு வந்தீர்களா? கலந்து கொண்டு வந்து விட்டேன். இப்பொழுது சொல்லுங்கள், என்னுடைய கையிலே தொங்குவது என்ன? நேற்று எலி என்று சொல்லுவார்கள்னு சொன்னது, இன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையா எலி என்று சொல்லச் சொன்னார்கள் என்றதாம். ஆச்சரியப்பட்டு போய் மகிழ்ந்து, ஏன் இது பார்த்தால் எலி என்று தெரியவில்லையா? ஏன் எலி என்று சொல்லுவார்கள் என்று இன்றைக்கு எலி என்று சொல்லச் சொன்னார்கள் என்று சுத்துகிறாயின்னு கேட்டுதான் யானை. சிரித்துக்கொண்டே நரி சொன்னதாம், இது எலி என்று எனக்கு மட்டுமா தெரியும், உங்களுக்கு தெரியாதா? பக்கத்தில் இருக்கிற அரசருக்கு தெரியாதா? ஊருக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றை என்னை பார்த்து கேட்கிறீர்கள் என்றால் அதில் ஏதோ ஒரு உள்ளீடு இருக்கிறது, அதில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்பதற்காகத்தான் இப்படி சொன்னேன் என்று. என்றைக்கும் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு எவன் அந்த கூட்டத்தில் தன் வாய் திறக்கிறானோ அவன்தான் வெற்றி பெறுகிறான். சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை என்பது ஒரு அழகான தொடர்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.